வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பள்ளி கல்வித்துறையில் 5 முதல் 7 மற்றும் 15 முதல் 17 வயதுக்குட்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு ஆதார் கட்டாய பயோமெட்ரிக் புதுப்பித்தல் அது சார்ந்த ஒரு ஆணையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட் இயர் வந்து ஸ்கூல்ஸ்லேயே பண்ணாங்க. இப்போ வந்து அஞ்சல் துறையின் மூலம் மேற்கொள்ளப்பட போகுது அப்படின்றது தான் இந்த செய்தி. ஸோ 15 லட்சம் மாணவர்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ண போகிறாங்க. நீங்கள் வந்து அந்த 5 டு 7 வயசுக்குள்ளே, அதாவது 1ஆம் வகுப்பு படிக்கும் மாணவராக இருக்கீங்க அப்படி இல்லைன்னா 15 டு 17 அந்த 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா, மொத்தமாக 5 முதல் 7 வரை சுமார் 8 லட்சம் மாணவர்களும், 15 முதல் 17 வரை 7 லட்சம் மாணவர்களும் இருக்காங்க. உங்களோட வங்கி கணக்கில் அரசாங்கம் கொடுக்குற பணமெல்லாம் ஏறும் டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபரில். ஸோ அது சுமூகமாக இருக்கிறதுக்காக தான் இந்த கட்டாய பயோமெட்ரிக் விவரங்களை புதுப்பிக்க வேணும் அப்படின்ற இந்த அண்மை செய்தியை நம்ம பார்க்குறோம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.